வணக்கம், நான் இன்ஜினியர் சிலம்பரசன். லாஸ்ட் வீடியோவில் building approval plan single window போர்ட்டலில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு சொல்லியிருந்தேன். அதில் வில்லேஜ் மேப் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் உங்கள் வில்லேஜ் மேப்பை ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். உங்கள் ப்ரௌசரில் டிஎன் லேண்ட் சர்வே அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் வரும். ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் செகண்ட் ஆப்ஷனாக பை அண்ட் டவுன்லோட் மேப்புன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வில்லேஜ் மேப்பு பிளாக் மேப் இருக்கும். வில்லேஜ் மேப்பை ஓகே பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக் கேட்கும். டிஸ்ட்ரிக், நெக்ஸ்ட்டு தாலுக், அடுத்து வில்லேஜ் கேட்கும். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா கீழே ஆட் ஆகிடும். நீங்கள் நம்பர் ஆஃப் மேப் எத்தனை மேப் வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். செலக்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா பையர் டீட்டெயில் கேட்கும். பையர் டீட்டெயிலில் உங்கள் மெயில் ஐடி, நேமு, அக்குபேஷன் நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் ஃபார்மர் கிளிக் பண்ணிக்கிறேன். Mobile number, gender, address, state, district, city, pincode. அடுத்து வந்து ஐடி ப்ரூஃப் கேட்கும். Aadhaar number, driving licence, voter I D, PAN card. நான் என்னோடய பேன் கார்டை கொடுத்துக்கிறேன். பர்பஸ் வேணால் டைப் பண்ணிக்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கேப்சா என்ட்ரி பண்ணிவிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை அக்செப்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த வில்லேஜை ஓகே பண்ணிக்கோங்க. அதில் ரிவ்யூ ஆப்ஷன் கொடுத்து உங்களோட வில்லேஜ் தானான்னு செக் பண்ணிக்கிங்க. அடுத்து அக்செப்ட் பண்ணிவிட்டு பே பண்ணிடுங்க. அதில் net banking, credit card, debit card மூலிமா பே பண்ணலாம். நான் என்னோடய யூபிஐ மூலமாக பே பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆகிடுச்சு. சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் இதில் நெக்ஸ்ட் ஆப்ஷன் கேட்கும். கிளிக் பண்ணிவிட்டு இதில் உள்ளே போய்ட்டு உங்கள் மேப் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஸோ ஒவ்வொரு மேப்புக்கும் நீங்கள் டூ ஹண்ட்ரட் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்பர் ஆஃப் மேப்ஸ் எத்தனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணணும். வில்லேஜ் மேப் டவுன்லோட் பண்ணுறதுக்கு வேறு ஏதோ ஆப்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you.